திருப்பரங்குன்றம் முருகன் தேவயானியை மணந்த திருத்தலம். ஆறுபடை வீடுகளில் முதல் படைவீடு. மதுரை மாநகரத்தின் தென்மேற்கே அமைந்துள்ள பழமையான பாறைமலையின் மீது திகழும் அற்புதமான திருத்தலமே திருப்பரங்குன்றம். இந்த தலம் தமிழகத்தில் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் முதலாவது படைவீடு என்று போற்றப்படுகிறது. சூரபத்மன் அசுரன் தேவர்களின் துயரம். ஒரு காலத்தில் சூரபத்மன் என்ற சக்தி வாய்ந்த அசுரன் மூன்று உலகங்களையும் ஆட்சி செய்து தேவர்களை அடிமைப்படுத்தி அவர்களை பெரும் துன்பத்திற்கு உள்ளாக்கினான். தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் சென்று தங்கள் துயரை முறையிட்டனர். முருகன் அவதாரம். தேவர்களின் அழைப்பை ஏற்று சிவபெருமான் தனது ஆறு ஜுவாலைகளில் இருந்து ஆறு குழந்தைகளாக முருகப்பெருமானை உருவாக்கினார். கார்த்திகை பெண்கள் அந்த ஆறு குழந்தைகளையும் வளர்த்தனர். பின்னர் பார்வதியம்மன் அந்த ஆறு குழந்தைகளையும் ஒன்றிணைத்து ஆறுமுகன் முருகன் ஆகஸ்ட் மாற்றினார். திருச்செந்தூர் போர், அசுரன் வதம். முருகப்பெருமான் தேவர்களின் சேனையை வழிநடத்தி திருச்செந்தூரில் சூரபத்மனுடன் பெரும் போரை நடத்தினார். பல நாட்கள் நடந்த இந்த போரில் இறுதியில் முருகன் தனது வேலால் சூரபத்மனை வதம் செய்தார். அவனின் உடல் மயில் மற்றும் சேவலாக மாறியது. தேவர்களின் மகிழ்ச்சி, இந்திரனின் நன்றி. சூரபத்மன் வதத்துக்குப் பிறகு தேவர்கள் அனைவரும் முருகனை போற்றி தங்கள் அரசனான இந்திரன் முருகப்பெருமானுக்கு ஒரு பெரும் மரியாதை செய்ய விரும்பினார். அதன்படி தன் மகளான தேவயானியை முருகனுக்கு மணமுடிக்க முடிவு செய்தார். தெய்வீக திருமணம் திருப்பரங்குன்றம். அந்த திருமணம் நடைபெற இந்திரன் தேர்ந்தெடுத்த புனித தலம்தான் திருப்பரங்குன்றம். தேவர்கள், முனிவர்கள், கந்தர்வர்கள், அப்சரஸ்கள் அனைவரும் கலந்து கொண்ட மாபெரும் தெய்வீக திருமணம் இங்கு நடைபெற்றது. இதனால் இந்த தலம் முருகன் தேவயானியுடன் திருமண கோலத்தில் அருள்பாலிக்கும் தலமாக மாறியது. பாறைக்கோவில் அதிசய கட்டமைப்பு.
திருப்பரங்குன்றம் கோவில் முழுவதும் ஒரே பாறையை குடைந்து உருவாக்கப்பட்ட பாறைக் கோவில். இந்தக் கோவிலின் உள்ளே முருகன், தேவயானி, சிவபெருமான், பார்வதியம்மன், விநாயகர், துர்கை, நந்தி அனைவரும் ஒரே மலையில் ஒரே கோவிலில் அருள்பாலிக்கின்றனர். பிரம்மதேவன் வழிபட்ட தலம். புராணங்களின்படி பிரம்மதேவன் தன் அகந்தை காரணமாக சாபம் பெற்றார். அந்த சாபம் நீங்க அவர் திருப்பரங்குன்றம் வந்து முருகனை வழிபட்டதாக நம்பப்படுகிறது. திருமண தோஷம் நீக்கும் தலம் திருப்பரங்குன்றம். திருமண தடை, தாமத திருமணம், குடும்ப சச்சரவுகள் இவற்றை நீக்கும் மிக சக்தி வாய்ந்த தலமாக பக்தர்கள் நம்புகின்றனர். இன்றும் பல இளைஞர்கள், பெண்கள் திருமணம் விரைவில் நடைபெற இங்கு வந்து முருகனை வேண்டிக் கொள்கிறார்கள். குன்றத்தின் பெருமை. குன்றுதோறும் குடியிருக்கும் குமரன் என்ற சொற்றொடருக்கு உயிர் கொடுக்கும் தலமே திருப்பரங்குன்றம். இந்தக் குன்றம் பக்தர்களுக்கு மன அமைதியையும் ஆன்மீக சக்தியையும் அளிக்கிறது. ஆறுபடை வீடுகளில் முதன்மை திருப்பரங்குன்றம். முருகனின் முதல் வெற்றி, முதல் திருமணம், முதல் படைவீடு என்று மூன்று சிறப்புகளைக் கொண்ட புனிதத் தலமாகும். நிறைவு. திருச்செந்தூரில் வெற்றியைப் பெற்ற முருகன் திருப்பரங்குன்றத்தில் தேவயானியுடன் தெய்வீக வாழ்க்கையைத் தொடங்கினார். அதனால்தான் இன்றும் பக்தர்கள் முருகனை திருமண கோலத்தில் இங்கு வழிபடுகின்றனர். திருப்பரங்குன்றம் வாழ் முருகா, எங்கள் வாழ்விலும் இன்பமும் ஒற்றுமையும் அருள்வாயாக.